புனித சவேரியாருக்கு நவநாள் ஜெபம். மிகவும் சங்கிக்கப்பட்டவரும் தேவ சிநேக மிகுதியால் நிறைந்தவருமான புனித சவேரியாரே, உம்மோடு கூட சாஷ்டாங்கமாக திவ்ய சந்நிதானத்தை ஆராதிக்கிறேன். இறைவன் உம்மை இவ்வுலகத்தில் அநேக வரங்களாலும் மரணத்திற்கு பிறகு நித்திய கிரீடத்தாலும் அலங்கரித்தார் என்கிற எண்ணமானது எனக்கு மகா சந்தோஷம் வருவிக்கிறது. அதற்காக அவருக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்து உமது வல்லபமுள்ள மன்றாட்டால் எனக்கு மகா அவசியமான வரமாகிய நல்ல ஜீவியமும் நல்ல மரணமும் அதோடு கூட சர்வேசுரன் சித்தத்திற்கும் மகிமைக்கும் ஒத்திருக்கும் ஆகில் வேண்டியதை விசுவாசத்துடன் கேட்கவும் எனக்கு அடைந்தருள வேண்டுமென்று மன்றாடுகிறோம். ஜெபிப்போமாக. சர்வேசுரா சுவாமி, முத்திப்பேறு பெற்ற புனித சவேரியாருடைய ஞான போதகத்தினாலேயும் அவர் பண்ணின அற்புதங்களினாலேயும் சிந்து தேசத்திலுள்ள ஜனங்களை தேவரீருடைய திருச்சபையிலே அழைத்துட்படுத்த சித்தமானீரே. அவருடைய பூச்சியமான புண்ணிய பலன்களை துதித்து வணங்குகிற நாங்கள் அவருடைய சுகிர்த மாதிரிகைகளை அனுசரிக்க அனுகிரகம் செய்தருளும். இந்த மன்றாட்டுக்களையெல்லாம் இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்தருளும். ஆமேன். புனித சவேரியார் ஜெபித்த ஜெபம். ஓ என் சர்வேசுரா, நான் உம்மை சிநேகிக்கிறேன். நீர் என்னை ரட்சிப்பீர் என்பதை பற்றியும் அல்ல, உம்மை சிநேகியாதவர்களை நித்திய அக்னியிலே தள்ளி தண்டிப்பீர் என்பதை பற்றியும் அல்ல. ஆனால் என் இயேசுவே, நீர் சிலுவையின் மீது உமது கரங்களில் என்னை ஏற்றுக்கொண்டீர். ஆணிகளாலும் ஈட்டிகளாலும் நிந்தை அவமானங்களினாலும் கொடிய உபாதைகளுக்குள்ளாகி பாவியாகிய எனக்காக, ஆம், எனக்காகவே உமது உயிரையும் கொடுத்தீர். அப்படியானால் உம்மை நான் சிநேகிக்க மாட்டேனா? மகா அன்பு நிறைந்த இயேசுவே, மோட்சத்தை நாடியாவது நரகத்துக்கு பயந்தாவது வேறெந்த சம்பாவனையை நம்பியாவது நான் உம்மை சிநேகியாமல் நீர் எவ்விதம் என்னை சிநேகித்தீரோ அவ்விதம் நானும் உம்மை சிநேகிக்கிறேன். ஏனெனில் நீரே என் அரசர், நீரே என் சர்வேசுரன். ஆமேன்.